பெட் துவாரகா நவதுவாரகா வரிசையில நாம மூணாவதா பார்க்க போறது பெட் துவாரகா அல்லது பேன் துவாரகா. இந்த கோவில் துவாரகாலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல ஓகா அப்படிங்கிற நகரத்துக்கு அருகில இருக்கு. இந்த கோவில் ஒரு தீவு நடுவுல இருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தீவுக்கு போறதுக்கு ஓகா அப்படிங்கிற ஊருக்கு போய் அங்க இருந்து படகு வழியா போயிட்டு இருந்தாங்க. இப்போ ஓகா நகரத்தையும் பெட் துவாரகாவையும் சுதர்ஷன் சேத்து அப்படிங்கிற கேபிள் ஸ்டே பிரிட்ஜ் மூலமா இணைச்சிருக்காங்க. ரெண்டரை கிலோமீட்டர் நீளம் இருக்க இந்த பிரிட்ஜ் துவாரகாக்கு வர யாத்ரிகர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம நினைச்ச நேரத்துல துவாரகாலேருந்து பெட் துவாரகா போக முடியும். சுதர்ஷன் சேத்து அப்படிங்கிற இந்த பிரிட்ஜ் அரபிக் கடல் மேல கட்டப்பட்டிருக்கு. இதுல பயணம் செய்யறது ரொம்ப இனிமையான அனுபவமா இருக்கு. இந்த தீவை முன்காலத்துல சங்கோதார் அப்படிங்கிற பேர்ல அழைச்சாங்க. சங்கோதார் அப்படின்னா சங்கு கிடைக்கிற இடம் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் இந்த தீவு சங்கு வடிவத்துல முன்காலத்துல இருந்ததா சொல்லப்படுறது. பெயிண்ட் அப்படின்னா அன்பளிப்பு அப்படின்னு அர்த்தம். இங்க குசேலர் கிருஷ்ணருக்கு அவல் கொடுத்ததா ஐதீகம். இந்த இடம் கிருஷ்ணரோட அந்தப்புறமா சொல்லப்படுறது. துவாரகையில அவர் ஆட்சி நடத்தினதாகவும் இங்க அவர் தன்னோட மனைவிகளோட வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுறது. கிருஷ்ணரோட அரண்மனை இங்கதான் இருந்ததா சொல்லப்படுறது. கிருஷ்ணர் தன்னோட பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு மனைவிகளோட வாழ்ந்ததா சொல்லப்படுறது. மகாபாரதத்திலையும் ஸ்காந்த புராணத்திலையும் இந்த தீவை அந்தர்தீபம் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இங்க கிருஷ்ணர் தன்னோட விருந்தினர்களை உபசரிச்சதா சொல்லப்படுறது.
பேட் துவாரகால கிருஷ்ணருக்கு அழகான கோவில் இருக்கு. இங்க இருக்க கிருஷ்ணர் துவாரகாதீசர். துவாரகையில இருக்க கிருஷ்ணர் மாதிரியே இங்க இருக்க இந்த அவரை கேசவராய் அப்படின்னு அழைக்கிறாங்க. கோவிலோட கர்ப்ப கிரகத்தை சுத்தி கிருஷ்ணரோட எட்டு மனைவிக்கு சன்னதியும், அவங்களோட குலதேவியான அம்பாதேவிக்கு ஒரு சன்னதியும், ராதாராணிக்கு ஒரு சன்னதியும் இருக்கு. மகாபிரபு வல்லபாச்சாரியார் இந்த கோவிலை நிர்மாணம் பண்ணதா சொல்லப்படுறது. குச்சேலரை இந்த இடத்துல கிருஷ்ணர் சந்திச்சதாகவும் அவர் கொடுத்த அவலை இங்கதான் வாங்கி சாப்பிட்டதா சொல்லப்படுறது. அதனால இந்த இடத்துல அரிசியும் அவலும் பிரசாதமா கொடுக்கறாங்க. அது தவிர அரிசியும் அவலையும் தானமாவும் கொடுக்கறாங்க. இந்த கோவில வெள்ளை சுண்ணாம்பு கல்லால கட்டி இருக்காங்க. இந்த கோவிலை சுத்தி இருக்க செவுத்துல அழகான சிற்பங்கள் வடிச்சிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. இந்த இடத்துல பாதுகாப்பு காரணத்துக்காக போட்டோவோ வீடியோவோ எடுக்க தடை செய்யப்பட்டிருக்கு. அதனால எங்களால இந்த கோவிலை பத்தி நிறைய படக்காட்சிகள் போட முடியல. நம்ம ஏற்கனவே முக்தி துவாரகால பார்த்தா மாதிரி கிருஷ்ணர் இறந்து ஏழு நாட்களுக்கு பிறகு ஏற்பட்ட கடல் சீற்றத்தால சுனாமி மாதிரியான ஆழிப்பேரலையோ இல்ல கடற்கோளோ ஏற்பட்டு இந்த தீவு முழுகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. பெட் துவாரகா கடல் அகழ்வாராய்ச்சிக்கு பேர் போன இடம். அதை பத்தி இன்னொரு பதிவுல விரிவா பார்க்கலாம். கடலுக்கடியில இப்பவும் கோட்டைகளும் மதில்களும் கிருஷ்ணரோட காலத்துல உபயோகப்படுத்தின பொருட்களும் கிடைக்கிறதா சொல்லப்படுறது. கிருஷ்ணரோட பெயர் பொறிச்ச நாணயங்களும் கிடைச்சதா சொல்றாங்க. இந்த தீவுல இருக்க மற்றொரு கோவில் அனுமான் தண்டி அப்படின்னு அழைக்கப்படுறது. இங்க மட்டும்தான் ஹனுமார் தன்னோட மகனான மகரத்வஜனோட காட்சி கொடுக்கிறார். சீத்தையை தேடி லங்கைக்கு வான்வழியா பறந்து போன போது அவரோட உடம்புல இருந்து வழிஞ்ச வேர்வைய ஒரு மீன் சாப்பிடுறது. அந்த மீனுக்கு மகரத்வஜன் அப்படிங்கிற ஹனுமாரோட மகன் பிறக்கிறான். ராவணனோட பையனான அகிர் ராவணன் மகரத்வஜனை எடுத்து வளர்த்து தன்னோட அரண்மனைக்கு காவல் பொறுப்பை கொடுக்கறான். அகிர் ராவணனை கொல்றதுக்காக ராமரையும் லக்ஷ்மணரையும் பாதாள லோகத்துக்கு கூட்டிட்டு போற ஹனுமார் மகரத்வஜனை சந்திக்கிறதா சொல்லப்படுறது. அந்த சண்டையில ஹனுமார் மகரத்வஜனை தோக்கடிச்சதாகவும் சொல்லப்படுறது.
இது தவிர இந்த தீவுல இருக்க இன்னொரு கோயில் ஆஷாபுரா மாதா கோவில். இவங்க கிருஷ்ணரோட குலதெய்வம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த கோவில் சமீபத்துல புனர் உதாரணம் செஞ்சிருக்காங்க. நிறைய சித்தர்களோட திருவுருவ சிலைகள் இருக்கு. இந்த கோவில் இருக்கிற இடம் அமைதியா ரம்யமா இருக்கு. இந்த தீவுல டன்னி பாயிண்ட் அப்படின்னு ஸ்கூபா டிரைவிங் செய்யற இடமும் இருக்கு. கிருஷ்ணர் தன்னோட மனைவிகளோட வாழ்ந்த பெட் துவாரகாவை பார்த்த சந்தோஷத்தோட நாங்க பெட் துவாரகாலேந்து மறுபடியும் சுதர்ஷன் சேத்து வழியா துவாரகா வந்தடைஞ்சோம்.